சுவாமியே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயப்ப பஜனை மதுரையில். அனைவருக்கும் வணக்கம். திங்கட்கிழமை இன்று பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ சோலை முருகன் கல்யாண மஹாலில் நமது சங்கத்தின் சார்பில் ஐயப்ப பஜனை நடைபெறும். மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை நிகழ்ச்சி சௌபாக்கியா ஐயப்ப பஜனை குழுவினர் சார்பில் கச்சேரி. இரவு ஒன்பது மணிக்கு மேல் அன்னதானம். அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா. நிர்வாகஸ்தர்கள்.